திமுக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக வேண்டும் என்று சமீப காலமாக பல அமைச்சர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். முதலமைச்சர் MK.STALIN உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க உள்ளதாகவும் கடந்த சில நாட்களாகவே செய்திகளும் வெளியாகி கொண்ட வண்ணம் இருக்கிறது. ஆனால் இது குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாட வெளியாகவில்லை. இந்நிலையில் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகுதான் உதயநிதியை துணை முதலமைச்சர் என்று கூற வேண்டும் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரத்தில் தமிழ் புதல்வன் திட்ட விழாவில் பேசிய அவர் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவார் என்று உறுதிபட கூறியுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்காவிற்கு செல்வதற்கு முன்பு உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகலாம் என கடந்த சில நாட்களாக பேச்சு அடிபட்டது. ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில் அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.